ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையில நீங்கள் மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக, சுகமாயிருப்பீர்களாக, தேவனுடைய கிருபையில் நிலை நிற்பீர்களாக. இன்று காலை சபையில உபவாச ஜெபம் பத்து மணிக்கு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கடந்து வாருங்கள். ஒவ்வொரு முறையும் சொல்லுகிறது போல இது சகோதரிமார்களுடைய கூட்டம் அல்ல, இது உபவாச ஜெபம். வர முடிந்தவர்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இதை நாம் அடிக்கடி தியானித்திருக்கிற வேத பகுதி தான். ஆனாலும் திரும்ப நம்முடைய பிரயோஜனத்துக்காகவும் உற்சாகப்படுத்துதலுக்காகவும் அர்ப்பணத்திற்காகவும் நான் இதை உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஏன் இந்த நாட்களில நமக்கு ஒரு தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களிலே நம்முடைய சிந்தைகளிலே காணப்படாததன் காரணம் என்ன? அதற்கான பதில் ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடும் கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் மனுஷருக்கு தெரியப்படுத்துங்கள்னு சொல்ல, அவங்ககிட்ட போய் சொல்லு ஜெபம் பண்ணுவாங்க, இந்த அம்மாட்ட போய் சொல்லு ஜெபம் பண்ண சொல்லுவாங்க, இந்த pastor சொல்லு ஜெபம் பண்ணுவாங்க. அப்படி சொல்லல, உங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், ஒன்றுக்கும் கவலைப்படாமல். நம்ம இது யோசிக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நேரத்துல சிறைச்சாலையில இருக்கிறார். உங்களை போல என்னை போல விடுதலையா இருக்கவில்லை. சிறைச்சாலைக்குள்ள அடைக்கப்பட்ட ஒரு அறைக்குள்ள இருக்கிறார். அங்கிருந்து அவர் சொல்லுகிறார், நாலாம் வசனத்தை சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். இதை சொல்லிட்டு தான் சொல்றாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் குறித்தும் நீங்க எது எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையினுடைய கடினமாய் நினைக்கிறீர்களோ, பிரச்சனையாய் நினைக்கிறீர்களோ, பாரமாய் நினைக்கிறீர்களோ, கட்டுகளாய் நினைக்கிறீர்களோ, எப்படிப்பட்டவைகளா இருந்தாலும் ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். மனுஷனுக்கு சொல்லப்படுகிற காரியங்கள் அது உடனடியாக கையும் காலும் மூக்கு வச்சு எல்லாரோடும் பரப்பப்படும். ஆனால் கர்த்தரிடத்தில் சொல்லுகிற காரியம் அவரிடம் மட்டும்தான் இருக்கும். அப்பொழுது என்ன நடக்கும்? அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், எல்லாத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும். இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அல்லவா? இதை இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் அனுபவிப்போமே. நீங்கள் எல்லாரும் ஜெபத்திற்கு வருகிறீர்கள். அந்த ஜெபத்துல வரும்பொழுது தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
எல்லாத்தை குறித்தும் ஸ்தோத்திரத்தோடும் வேண்டுதலோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆலயத்தை விட்டு போகும் பொழுது எல்லா புத்திக்கும் மேல அந்த தேவ சமாதானத்தால் நிறைக்கப்பட்டவர்களாய் நீங்கள் கடந்து செல்வீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா புத்திக்கும் மேல அந்த I like that it in English, peace that passeth all understanding. நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு சமாதானத்தை தேவன் தருகிறார் அவரிடத்தில் நம் காரியங்களை ஒப்புவிக்கும் போது. அது இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் நமக்கும் நமது தேவனாய் கர்த்தர் கட்டளையிடுவாராக. அப்படியே செய்து தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். பரிசுத்த பிதாவே, இந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. நீர் இன்றைக்கு எங்களுக்கு தந்த இந்த வார்த்தைகளின் நிமித்தமாய் நாங்கள் எங்களுடைய துக்கங்களை எங்களுடைய சந்தோஷங்களை யாரிடத்துல ஷேர் பண்ணணும் எங்களுக்கு திட்டவட்டமாய் சொல்லி தந்திருக்கிறீர். நாங்கள் அதை செய்யும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் எங்கள் இருதயங்களை எங்கள் சிந்தனைகளை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும். அதை நாங்கள் அனுபவிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கெட்ட வார்த்தைகளில் நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly today and every day, again and again and again and again. Amen.